ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நாம் புதுச்சேரி கூடப்பாக்கம் திரு கைலாயத்தில் இருக்கின்றோம். இது புதுச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 கிலோமீட்ரு, வில்லியனூர்லேருந்து 4 கிலோமீட்ரு, பத்து கண்ணுலேருந்து 1 கிலோமீட்டர். ரெண்டு பக்கமும் நுழைவாயிலில் வாழை மரம் பக்கத்தில் வாசப்படியில் வழியில் வச்சுருக்குறாங்க. சாமி இங்கே என்னென்னு கேட்டால் திருக்கைலாயம் ஏன் பேர் வந்ததுன்னா, திபெத்தில் இருக்கக்கூடிய திருக்கைலாயத்தை நாம் எல்லாராலையும் போய் பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு சீனாக்காரன் பர்மிஷன் கொடுக்கணும். பர்மிஷன் கொடுக்காம காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம போகணும் அப்படின்னாக்கா விசாலாம் வாங்கி போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு குறைஞ்சது 2 லட்சம் 2.5 லட்சம் செலவாகுது. அப்போது எல்லா சாமானிய மக்களாலும் போய் சிவபெருமானை திருக்கைலாயத்தில் வழிபடுவது என்பது இயலாத காரியமாக உள்ளது. இந்த மாதிரி சூழ்நிலையில் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சிவஞானியார் அருணாச்சலசாமி சிவஞானியார் அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கி அவர் பல்வேறு ஆண்டுகள் முயற்சி செய்து திருக்கைலாயம் போக முடியலை என்பதனால் சிவபெருமான்கிட்ட மன்றாடி வேண்டிக் கொண்டார். எல்லாம் வல்ல எம்பெருமானே, உன்னை நாங்கள் கைலாயத்தில் தரிசிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எங்களால் முடியல. வேறு ஒரு நாட்டவர் தங்களை வணங்குவதற்கு தடையாக இருக்கிறான். தானே வந்து இறங்கி அருள் செய்யும் தயாளன் என்பார்கள் தங்களை. ஆனால் நாங்கள் உங்களை வணங்க, கைலாய மலையாக நின்று வணங்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆனால் தாங்கள் எவ்வாறு எங்களுக்கு இறங்கி வந்து அருள் புரிவீர்கள் என்று கேட்கும் பொழுது பக்தனுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்க்கும் எம்பெருமான் அந்த கைலாய மலையையே அப்படியே சிறு வடிவமாக்கி இந்தியர்கள், தமிழ்நாடு தென்னாட்டவர்கள், உலகத்தவர்கள் எல்லாம் வந்து வணங்குமாறு இங்கே அவருக்கு இந்த கைலாய மலையை கொடுத்துள்ளார். இந்த கைலாய மலையானது பார்த்திங்கன்னா கைலாயத்தில் வடக்கு முக காட்சி எவ்வாறு இருக்கிறதோ அதை போலவே இந்த கைலாய மலை சிவலிங்க வடிவமாக சுயம்பு திருமேனியாக வந்து அருள் புரிஞ்சிருக்கின்றார். வடக்கு முக காட்சி என்பது அனைவருக்கும் வாழ்வை, நல்வாழ்வை, செல்வ வாழ்வை, இன்ப வாழ்வை, இக சுகத்தை நல்கக்கூடிய ஒரு முகமாகும், குபேர முகம். அந்த முகத்தை மலை வடிவமாக கைலாய வடிவமாக கொடுத்து இந்த பூமியில் இருப்பவர்கள் அனைவரும் எல்லாரும் எல்லாம் வல்ல அம்மையப்பருடைய திருவருளை பெற்று உய்ய அவரே வந்து எழுந்தருளிருக்கின்றார். அப்படிப்பட்ட சிவபெருமானை அம்மையப்பர் அப்பர் ஆசைப்பட்ட கைலாயத்தில் எம்பெருமானே தங்களை நான் அம்மையப்பருடன் இந்த கைலாயத்தில் வணங்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னது போல இந்த கைலாயத்தில் இதோ நந்தியம்பெருமான் மீது அம்மையப்பராக எழுந்தருளி பின்னாலே கைலாயமலையும் எழுந்தருளிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான சிவலிங்கம் தான் இந்த திருக்கைலாயம் என்று சொல்லக்கூடியது. இதிலே இப்பொழுது சாமி முக அலங்காரத்தில் எழுந்தருளிருக்கின்றார். இதை பார்ப்பதற்கே நமக்கு கோடி புண்ணியம் வேண்டும். இன்று காலை வழிபாடு நிறைவு செய்து சிவபெருமான் நமக்கு காட்சியளித்து கொண்டிருக்கின்றார். இங்கே பார்த்தீங்கன்னா அம்மையப்பராக இங்கே இருக்கிறாங்க. கீழே வந்து குபேரலிங்கம் இங்கே இருக்கிறது. ஈசான்ய லிங்கம் இருக்கிறது. இது இந்திரலிங்கம். சாமியினுடைய மேல் தோற்றம். நாம் கைலாயத்துக்கு போனோம்னா இந்த மாதிரி சாமியினுடைய கைலாயத்தினுடைய உச்சியை நாம் காண்பது அரிது. இங்கே காணலாம். இதில் பார்த்தீங்கன்னா சுயம்பாக இருந்தாலும் இது வந்து இந்திரலிங்கம், இது வந்து அக்னிலிங்கம். சுயம்பாக இருந்தாலும் சாமி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அழகாக ஒரு வடிவம் வடிச்சிருக்கிறார் பாருங்கள். ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கிறார் பாருங்கள், வெளியே நீட்டின்னு வர்றதுக்கு அழகாக இருக்கும். இங்கே ஏதோ வழி ஆறு வழிவதற்கான ஒரு தடயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ராவணன் வந்து இமயமலையை கயிறால் கட்டி இழுத்ததாக சொல்லுவாங்க. அதுக்கான தடயம் மாதிரி இங்கே இந்த இடத்துல ஒரு பள்ளமான ஒரு அமைப்பு இங்கே இருக்கிறது. இது கூற்றுவலிங்கம், தென் திசை யமலிங்கம்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது நிருதிலிங்கம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கங்கை ஆறு வழிஞ்சு வருவதற்கான ஒரு அமைப்பு பள்ளம் இங்கே இருக்கிறது. இது வருணலிங்கம், இது வாயுலிங்கம்.
இப்படி கைலாய மலையாகவே அதே சமயத்தில் சிவலிங்க வடிவமாக உலகத்தில் இந்த மாதிரியான சுயம்பு சிவலிங்கம் வேறு எங்குமே கிடையாது. இது உலக அதிசயமான ஒரு சிவலிங்க திருமேனி. கைலாய மலையே சிவலிங்க திருமேனியாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் நேரடியாக போய் பார்க்க முடியாது. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளினாலே அந்த கைலாய மலையே சிவலிங்க வடிவமாக சுயம்பாக சிவபெருமானாலே வடிக்கப்பட்ட ஒரு அழகான திருமூர்த்தியாக இங்கே எழுந்தருளிருக்கின்றார். இங்கே எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளை பெற்றவர்கள் மட்டுமே இங்கே வர முடியும். மற்றவர்கள் தங்கள் தலையிலே சுமைகளை தூக்கி கொண்டு, ஒன்று பாவச்சுமை அல்லது ஆணவ சுமை, இதை தூக்கி கொண்டு அங்கேயே இருப்பார்கள். தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வந்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். போற்றிவோம் நமச்சிவாய. மேலே இருக்கிறது பெரிய கைலாயம், கீழே இருக்கிறது சின்ன கைலாயம். அம்மையப்பருடைய காட்சி. போற்றிவோம் நமச்சிவாய.